ஓ மகா வாலை சித்தரே, குருநாதரே போற்றி, சித்த மகரிஷியை போற்றி, விஸ்வாமித்திரரே போற்றி. நான் இதுவரை சபைக்கு வந்து கொண்டே இருக்கிறேன். இல் சபை நிகழ்வு ஸ்டிக்கர் நமக்கு கிடைத்தால் நன்றாக இருக்கும். அதுவே என்னுடைய ஆசை.
இது கேட்க வேண்டாம்.
உமர் வீடு தான் பிரபஞ்ச மகா
அகத்திய பெருமான்
இது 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 ஆன்மீக சந்தேகமா அல்லது ஸ்டிக்கர் கிடைக்குமா என்ற உமது சந்தேகமா?
சபையாச்சே.
அல்ல, நான் கேட்பது எனக்கு ஒரு சந்தேகம். இது ஆன்மீக சந்தேகமா?
ஆன்மீக சந்தேகம் கிடையாது, ஒரு ஸ்டிக்கர் வேண்டும்,
இதை எம் சீடனிடம் வினவி இருந்தாலே கொடுத்திருப்பாரு.
இல்லை அவர்.
சபையில் கேட்க வேண்டும்.
சரி, வந்து விட்டீர். ஆன்மீக சந்தேகம் ஒன்று கேளும், நான் உரைக்கிறேன்.
ஆன்மீக சந்தேகம் நான் என்னாலும் பூஜையில்
அகத்திய பெருமான் உரைத்தது போல் முதல் சீடர், அதனால் நீர் வந்து விட்டீர், ஏதேனும் கேட்டு செல்லவும்.
தவறாது அனுதினமும் ஒவ்வொரு நாளும் நடைபெறுகின்ற ஏகாதசி, பௌர்ணமி, அமாவாசை போன்ற தினங்களில் நடைபெறுகின்ற பூஜைக்கு நான் தவறாது கலந்து கொள்ள எனக்கு உத்தரவு அளித்து எனக்கு ஆசி வழங்குமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
ஆசி வழங்கி.
ஓம் அகத்தீசாய நமக. தடை வரக்கூடாது அதுக்கு, அவ்வளோ.
அது தடை இல்லாமல் நான் வர வேண்டும் என்று விரும்புவேன். ஏதாவது ஒரு
நீ எப்பொழுது இல்சபை காண வேண்டும் என்ற எண்ணத்தை மேலே கோலோற்றி நிறுத்தினாயோ அன்று முதல், அட்சணம் முதல் இச்சிவசபை உன்னை காத்து நிற்கும் என்பதில் ஐயம் உனக்கு இருக்கவே கூடாது. ஏனென்றால் நீதான் இச்சிவசபையின் முதல் சீடன்.
ஓம் அகத்தீசாய நமக, ஓம் சிவபால,
அதனால் இனி உனக்கு எத்தடையும் வராது. உன் மனங்களுக்குள்ளே நீ ஏற்படுத்தும் குழப்பங்களை நீயே நிறுத்தினாயோ நிறுத்தாவிடிலும் நாங்கள் நிறுத்தி விடுகிறோம். இனி அனைத்து நிகழும் அனைத்து பூஜைகளுக்கும் நீ வருவாயாக
ஓம் அகத்தீசாய நமக, ஓம் வாலை சித்தரே போற்றி,
என்பதை ஆசி மொழிகளாகவும் கூறி உன் மறுபடியும் உரைக்கிறேன். உன் மனநிலைகளிலே இங்கிருந்து சபையின் எல்லை தாண்டியவுடன் உன் மனநிலைகளிலே ஏற்படும் குழப்பங்களை நான் இங்கு கூற விரும்பவில்லை. உன் குழப்பங்களை ஒதுக்கி வைத்துவிட்டு இது அல்ல இது என்பதை நிர்ணயப்படுத்திக்கொள். சிவசபை எப்பொழுதுமே எவன் நாடி வந்தாலும் நினைப்பவனுக்கே ஒட்டுமொத்த ஆற்றலையும் வாரி அளிக்கும் சிவசபை இங்கே வந்து இங்கேயே அமர்ந்து இங்கிருந்து வளர்ந்த உம்மை எப்பொழுதும் கைவிடுவதில்லை. நீ நினைக்காவிடிலும் நாங்கள் உம்மை கைவிடுவதில்லை. இருப்பினும் வினைநிலைகளை இழுத்து பற்றி கொள்வது தாமே. அந்நிலைகளை அகற்றுவதற்காகவே சொல்கிறோம். இல்சபை காண வேண்டும் என்ற எண்ணம் உன் மனதிலே கோலேற்றி விட்டதல்லவா? இனி நீ அனைத்து பூஜைகளுக்கும் இங்கு வருவாய் என்று ஆசி மொழிகளை அளித்து அமர்கிறேன் விஸ்வாமித்திரன்.
ஓம் விஸ்வாமித்திரரே நமக, சிவமாலை சித்தரே போற்றி, சித்த மகரிஷியை போற்றி, ஓ சாய நமக.
ஓம் விஸ்வாமித்ரே நம. ஓம் அகத்தீசாய நம.
என் பேரை சொல்லவே இல்லையே.
என்னுடைய வாழ்த்துக்கள்.
துவங்கிய அக்கணம் முதல் கலியுக தேவசித்த சபை என்ற நாமம் துவங்குகின்ற காலத்திற்கு முன்பாகவே சித்தனோடு இயல்பு நிலையில் நண்பனாக, அவனுக்கு சேவகனாக, அவனுடைய உறவாளனாக, உறவை மீறிய தொடர்பாளனாக வந்து நின்று சித்தனோடு பயணப்பட்ட சீடனே வாழ்த்துகின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஆதி நிலை கொண்ட சபையில் ஆதி நிலை கொண்ட காலம் முதல் வலம் வரும் சீடனே, உம் சபை பிரபஞ்சமகா அகத்திய வாலை சித்த சபையே உம் இல்லம் என்று வாழ்த்துகின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
யாம் உரைத்தோமை தென்காசி தலமதில் முதல் முதலில் சிவசபையால் தத்தெடுக்கப்பட்ட குடும்பம் இவன் குடும்பம் என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
குடும்ப நிலைகளில் இருக்கும் அத்துணை நிகழ்வுகளுக்குள்ளெல்லாம் சென்று சிவமகா வாலை சித்தன் என்ற நாமம் கிடைப்பதற்கு முன்பாகவே இச்சபையினுடைய ஆசான் உமது இல்லத்தில் அமர்ந்திருந்தான் என்ற அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அத்தொடர்புக்குள் இருந்து பல்வேறு ஆகம நிலைகளுக்குள்ளெல்லாம் ஜீவ ஏடுகளில் கூறிய தவ தடங்களுக்கெல்லாம் தலங்களுக்கெல்லாம் சித்தனோடு சீடர்களோடு இணைந்து சென்று பணியாற்றிய பயன் பெற்ற அற்புதமான சீடன் என்ற முறையிலே அகத்தியன் யாம் வாழ்த்து மகிழ்கின்றோம் உம்மை.
ஓம் அகத்தீசாய நமக.
உம் தடைகள் நீங்க நீர் கேட்ட நாள், உம் தடைகள் நீங்க நீர் வந்து நின்று திருச்செந்திலகமதில் வினவிய நாள் சத்ரு சம்கார சடாச்சர நாயகனுடைய சஷ்டி திதி பெருவிழா நாள் என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
தடை நீங்கும் வேல் உமது இல்லத்தில் இருக்கின்றதல்லவா, வேல் பெற்றிருக்கின்றீர் அல்லவா? தடை நீக்குகின்ற வேலினை வணங்கி அற்புதமாக நீர் வலம் வருகின்ற பொழுது ஒவ்வொரு நிகழ்விற்குள்ளும் சபை இருக்கின்றது, நமக்குள் ஒவ்வொரு நிகழ்விலும் ஆசானுடைய நிலை கலந்திருக்கின்றது என்று உயர்நிலையில் எவன் சபை பற்றிய மாற்று நிலை பற்றி உரைத்தாலும் அவ்விடத்திலிருந்து அகன்று விடு, அல்லையே அவன் முகத்தில் காரி உமிழ்ந்து விடுவென்ற அகத்தியன் உரைக்கின்றோம் யாம்.
அதைத்தான் அதை செஞ்சிருந்தாருன்னா ஒரு பிரச்சனையும் வந்திருக்காது.
நிச்சயமாக நிச்சயமாக சபை பற்றிய ஒருவன் வேற்று நிலையில், ஆசான் பற்றிய வேற்று நிலையில் உரைக்கின்றான் எனில் அவ்விடத்தில் இருந்து அகன்று விடு, அல்லையே யாம் கூறியவாறு நிகழ்த்தி விடு, அல்லது உமது திருவாய் மொழிகளிலிருந்து நல் சிவசூட்சம நூல் வார்த்தை கிளம்புவதற்கு அகத்தியன் ஆசி வழங்குகின்றோம் யாம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவனவன் அவனவன் கர்ம வினையால் புலம்பிக் கொண்டிருப்பான். அது அவன் கர்ம வினை. உமது பயணம் என்ன? ஒவ்வொரு சீடனின் பயணம் என்ன? நல்நிலை ஞான பயணம். அப்பயணத்தை கற்றுக் கொடுக்கின்ற சபைதனிலே ஆசானோடு பயணிக்கின்ற எவனுக்கும் பஞ்ச இந்திரியங்களை அடக்கி ஆள்கின்ற தன்மை வேண்டும் என்ற அகத்தியன் உரைக்கின்றோம் யாம்.
ஓம் அகத்தீசாய நம.
பஞ்ச இந்திரியங்களை கட்டுப்படுத்தி காதுகளையும் கண்களையும் உனது அத்துணை துவாரங்களையும் மூடிவிட்டு செல்கின்ற பொழுது நீர் சித்தனாகின்றாய் என்ற அகத்தியன் உரைத்து தடைகள் நீங்க விஸ்வாமித்திரனோடு இணைந்த அகத்தியன் சிவமகா வாலைச்சித்தன் ஆசியை வழங்கி அமர்கின்றோம் யாம்.
ஓம் அகத்தீசாய நமக. அவர் என் கூடயே பயணப்பட்டிருக்காரு. இப்போ சித்தர்களை தான் சொல்லணும். நான் வந்து சொல்ல முடியாது அவர்கிட்ட. அது கேட்பார். இப்போ வந்து என்ன இல்சாவை கேட்டிருக்காரு.
அதான் அந்த அடுத்தவனுக்கு பயந்துக்கிட்டு தான், வேற ஒன்றும் கிடையாது. நம்ம நமக்கு தான் பயப்படணும், எவனுக்கும் பயப்படக்கூடாது.
உமது கிராம வளாகத்தில் உம்மை போல் ஒரு பாக்கியவான் எவனும் இல்லை என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
உமது கிராமத்தில் சிவசபையை நாடி வந்த முதல் சீடன், சிவசபையை நாடி இருக்கின்ற முதல் சீடன் சித்தனாகின்ற ஆன்ம பலத்தை பெறுவதற்கு தயார் நிலையில் நீர் உம்மை தயார்படுத்த வேண்டும் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
சிவசபையை தொடர்பில் வைத்துக் கொண்டிருப்பதே ஒரு உயர் நிலை. அத்தொடர்பு நீடித்திருக்க இவனுக்கு யாம் கொடுத்த நிலை போல் வரும் காலம் அதில் நிலவும் என்று அகத்தியன் உரைத்து மகிழ்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
சச்சங்கத்துக்கு நாள் கேட்டிருக்கேன் இப்பவே, அதான் நல்லது.
சச்சங்கத்துக்கு ரெடி பண்ணிடுவார். அதான் அடுத்தவன் பேசுறதா கொஞ்சம் கேட்டுருதாரா, குழப்பி விட்டுருதாங்க. அதான் மேட்ரு, வேறு ஒன்றும் கிடையாது. அது வினையாக போயிடுது, வர முடிய மாட்டாங்க.
உமது வாகனத்தில் சித்தனது திருவுருவப்படம் இருக்கின்றதா?
எந்தி அது இனிமே தான் ஒட்டுவார்.
முதலில் அதை பொறி உன் ஊரில் என்ன பிரளயம் ஏற்படுகின்றது என்பதை பார் என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஆமாம், எல்லாரும் வைவான், பதில் சொல்லணும். காலன்று கொடுத்துக்கிட்டு இருக்கிய, காலன்று கொடுத்துக்கிட்டு இருக்கிய, சித்தனோட உருவம் பறிக்க சொல்லுதாரு.
ஒரு நாளைக்கு ஒரு ஊருக்குள்ள போய் நான் பத்திரிக்கை கொடுக்குறேன், சபையோட பத்திரிக்கை.
ஆ சரி.
உமது வாழ்வை நீர்தான் வாழ வேண்டும், பிறர் வாழ முடியாது. உம் வாழ்வை நீர் வாழ வேண்டும். உம் வாழ்வு எவ்வாறு இருக்க வேண்டும் என்ற நிர்ணயம் உம்மிடம்தான் உள்ளது.
எதற்காக இத்துணை ஆசி விவரங்கள் எண்ணில், ஒரு சீடன், உயர் சீடன், ஆதி நிலை கொண்ட காலத்திலிருந்து வலம் வரும் சீடன் ஒருவன் கூட சோடை போக விடக்கூடாது என்பதை சிவசபை கண்ணும் கருத்துமாக உள்ளதென்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
இவன் காலத்தில் இவனுடன் இருந்தவர்கள் ஒருவர் கூட இல்லை, ஒரு சீடன் கூட இல்லை. அப்பொழுதெல்லாம் இருவர் மூவர் இருந்து பூஜை நிகழும் சிவசபையில் அவ் இருவர் மூவரில் ஒருவனாக இருப்பான். அத்தகைய காலத்தில் பயணித்த நூற்றுக்கணக்கான சீடர்கள் எவரும் இச்சபையில் சச்சங்கத்தில் இல்லை, தொடர்பில் இல்லை என்ற அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
அதில் ஒருவன் அவன், இவனுக்கு பின்பாக 33 ஆண்டுகளாக தொடர்பில் இருக்கும் சீடன் இவன் என்று உரைத்து மகிழ்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
இத்தகைய பெரும் பேர் பெற்ற அருள் பேரினை இதைவிட ஒரு பேறு பிரபஞ்சத்தில் இல்லை என்ற அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
சீடன் சபையை கைவிட்டாலும் அகத்தியன் உரைத்திருக்கின்றோம், ஒரு நாளும் சபை உண்மையான சீடனை கைவிடாது என்ற அகத்தியன் உரைத்து மகிழ்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
போல் இங்கு இழுக்கப்படுகிறாய் என்பதை நினைவில் வைத்துக்கொள். உன்னை ஒருபொழுதும் சிவசபை கைவிடவே விடாது.
ஓம் அகத்தீசாய நம.
அதாவது நிகழ்வு என்னன்னா, கூட உட்காருங்கண்ணே, கூட பயணப்பட்டார். அவர் எல்லா விஷயங்களும் முடிஞ்சது. இகலோகத்தில் எல்லா விஷயங்களும் முடிஞ்ச உடனே கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துட்டார். அப்போ ரெஸ்ட் எடுக்கல என்ன ஆச்சுன்னா, வினை நிலைகள் இவருக்கு இருக்கும்ல, வினை நிலைகள் ஒதுக்கி வச்சுருப்பாங்களா சபையிலேருந்து, அது சபைக்கு வராத பட்சத்தில் கூட கொஞ்சம் தடைகளை ஏற்படுத்திடுச்சு. அது ஏற்படுத்த நோயா நொடியா காலில் கீழே அவருக்கு 2-3 தடவை காலில் புண்ணு வந்துருச்சு, வர முடியல. பேரம்பேத்திகள் வந்து விட மாட்டேன்ட்டாங்க. அதுலேயே அது ஒரு பூஜைக்கு 2 பூஜைக்கு 3 பூஜைக்கு வர முடியலன்னா நாளைக்கு 4வது பூஜைக்கு ஒன்றுக்கு வந்திருக்கலாம். அவர் ஃபுல்லாக ரெஸ்ட் எடுத்துட்டார். ஐ ஆம் ரெஸ்ட்டு, நான் ரெஸ்ட் எடுத்துட்டாருன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ அவங்களோட பிள்ளையெல்லாம் பெருசாகிடுச்சு, அவங்க அவங்க அங்கே இடத்துக்கு போயிட்டாங்க. இப்போ இயல்புக்கு வாராரு. அதை சபை நல்லா உண்மையான மகிழ்ச்சியோட சித்தர்களோட சேர்ந்து வரவேற்று, எல்லா சீடர்களும் அவரை வரவேற்று, எங்கே வேணால் இடையில இடையில வருவார், வீட்டுக்கெல்லாம் வருவார். வீட்டில் உள்ள விஷயங்கள் அந்த அந்த விஷயங்களையெல்லாம் பார்த்துக்கிடுவார். ஏதாச்சும் கெட்டணும் வைக்கணும் செய்யணும், இந்த தொண்டை அவர் எப்போ பார்ப்பார், அதை க்ளீனாக பார்த்துருவார். ஏதாச்சும் இருக்கா வைக்கான்னா அவரை தான் கூப்பிடுவோம், பார்த்துருவார். சிவசபையோட இணக்கமாக இல்லைன்னா அது சில தடை நிலைகள் வந்துருச்சு. அது எவனாச்சும் என்னச்சாச்சும் கேட்காத காற்றுக்குள்ளே ஓட்டு உள்ளுக்குள்ளே ஓட்டாரா, அது வினையாக மாறிடுச்சு. இங்கே பல தடைகள் இருக்கும். சிவசபையை வந்து பல பேர் பல கண்ணோட்டத்தில் பார்ப்பாங்க. இப்போ இங்கே இந்த ஊர்லேருந்து யாராச்சும் உள்ளே வராங்களா? இந்த வளாகத்துக்குள்ளே யாராச்சும் வந்திருக்காங்களான்னு பாருங்கள்.
ஒருவன் கூட இல்லை, ஒருவன் கூட அல்ல.
ஒரு ஆள் கூட வர முடியாது. ஏன்னா அது சில விஷயங்கள், அதுக்கெல்லாம் வரலாறு ரொம்ப இருக்குது.
அவர்களில் ஒருவன் இவன், அவர்களில் ஒருவன் இவன். அதனால் மானிடனை மானிடன் ஏற்றுக்கொள்ளும் நிலை இல்லை. ஏற்றுக்கொண்டால் என் நிலை கிடைக்கும் என்பதை புரிந்து கொண்டால் சிவசபை நாடி வருவார்கள். நிச்சயமாக காட்சிகளை காண்கின்றார்கள். அவரவர்கள் இல்லத்தில் இருந்தவாறு காட்சி காண்கின்றார்கள். சிவசபை காட்சிகளை நன்மை அடைவதையும் அவர்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். எனினும் ஒரு மானிடனை வாழும் குருவாக ஏற்றுக்கொள்ள அவர்களுடைய அகந்தை இடம் கொடுக்கவில்லை என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஒன்று உணர்த்த வேண்டும் நிச்சயமாய் இவன் பற்றி. இவன் உரைத்தவாறு இகலோகத்தில் இருக்கும் இவனுடைய அத்தகைய அலுவல் நிலைகளையெல்லாம் இல்லத்திற்கு நாடி வந்து தினமும் அவனுடைய அலுவல் நிலைகளை கண்டு கொண்டவன் என்று அகத்தியன் உரைத்து மகிழ்கின்றோம். முற்காலங்களில் நடைபெற்ற தவ தல தடங்களுக்கு செல்வதற்குரிய அத்தகைய பொருளீட்டல் நிலை இல்லாத பொழுதும் வழங்கி உதவியவன் என்ற அத்தகைய வாழ்த்துதலையும் அகத்தியன் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
பூஜை முறைகளுக்கு சாதனங்கள் வாங்கி வருகின்ற பொழுது, பெற்று வருகின்ற பொழுது ஏற்படுகின்ற குறைகளை எல்லாம் நிவர்த்தி செய்தவன் இவன் அருளால் என்ற அகத்தியன் வாழ்த்துகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அத்தகைய ஆற்றல் பெற்ற பணிகளை செய்து இடையிடையே கர்மவினை நிலைகளால் இடைப்பட்ட பொழுதும் சபை இவனை கைவிடாது அழைத்து வந்து அமர வைத்து அருள்நிலையாய் சபையினுடைய அற்புதமான நிலைதனை ஏற்று நிற்பவைக்கு அகத்தியன் யாம் வாழ்த்து கூறுகின்றோம், வாழ்த்து கூறுகின்றோம். சிவசபையின் சார்பாக அனைவரும் அவனை வரவேற்கின்ற அத்தகைய நிலையோடு கரம் ஓசை எழுப்ப யாம் அகத்தியன் வாழ்த்து.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய.
ஓம்
பிரபஞ்சம் அதிர, பிரபஞ்சம் அதிர சபையின் வாழ்த்துக்களை பெற்றவனே, இவ்வாழ்த்துக்களை தக்க வைத்துக் கொண்டு அற்புதமாக நற்பயணம் மேற்கொள்ள அகத்தியன் ஆசி வழங்கி மகிழ்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அதாவது இந்த செவிட்டு தவளை இருந்ததாம், அது வந்து அதான் வெற்றி அடைஞ்சது. எல்லாரும் கேட்டாங்களாம், எதுக்கு நீ எல்லாரும் தோற்று போயிட்டாங்க நீ மட்டும் எப்படி வந்தேன்னா, அது காது கேட்கலையாம், செவிட்டு தவளையாம், யார் சொன்னதையும் கேட்கலையாம். அதை மாதிரி தான் சித்த சபை போய்கிட்டு இருக்கு. எவன் சொன்னதையும் கேட்காது, யார் சொன்னதையும் கேட்காது.
இவனை கூறவில்லையா? எத்துணை வசைபாடுகள், எத்துணை சூழ்ச்சிகள் நடந்திருக்கும். சபையிலிருந்து இவனிடமிருந்து பிரிப்பதற்கு இன்னும் நிகழ்ந்து கொண்டிருக்கின்றது, நடந்து கொண்டிருக்கின்றது. அத்துணையும் அடைத்து விட வேண்டும். என் நோக்கம் என்ன, இவன் நோக்கம் என்ன, இவன் பயணம் என்ன, பயணத்தின் குறிக்கோள் என்ன? இவனை வாழும் குருவாக ஏற்றுக்கொண்ட பிறகு எவன் என்ன உரைத்தாலும் எதையும் தன்னுடைய செவிகளில் இட்டுக்கொள்ளாது அற்புதமாக வலம் வருகின்ற நிலைக்குத்தான் இவன் அதிகாலையில் ஒலிக்கச் சொன்னான் ஒரு பாடலை. யார் தருவார் இந்த அரியாசனம்? <laughs> அறியாமல் இருக்கின்ற பொழுது, அரியையும் அரணையும் இவன் என்று அறிந்திருக்கின்ற பொழுது, எதையும் அறியாமல் இருக்கின்ற பொழுது அரியாசனம் கிட்டும் என்ற அகத்தியன் வாழ்த்து மகிழ்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.